குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கு நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் உள்ள உறுப்பினர்கள் மட்டும் வாக்களித்தால் போதும். ஆனால் குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். எனவே இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நூற்றி முப்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திரா காந்திக்கு பக்கத்திலே போய் நின்றது. இந்திரா காந்தியின் வேட்பாளரை ஆதரித்தது. காங்கிரசுக்கு எதிர் அரசியல் செய்தது திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில். எனவே காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் நினைத்தால் அது ஒன்றும் அரசியல் ரீதியாக பெரிய தவறு கிடையாது, பெரிய பாவமும் கிடையாது. ஆனால் இதில் யாருக்கு எதிராக இந்திரா காந்தி களம் காணுகிறார்?